என்னை சந்தோஷப்படுத்து என கூறி என் காலின் மீது கை வைத்தார். அரியானா பாஜக அமைச்சர் மீது வீராங்கனை பரபரப்பு குற்றச்சாட்டு. அரியானா விளையாட்டுத்துறை அமைச்சர் sandeep singh என்பவர் மீது விளையாட்டு வீராங்கனை மற்றும் பெண் பயிற்சியாளர் பாலியல் புகார் கொடுத்த நிலையில் தற்போது அந்த பெண் பயிற்சியாளர் மீதே நடவடிக்கை பாய்ந்துள்ளது. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். வீராங்கனை அளித்த புகாரின் பேரில் அமைச்சர் மீது பாலியல் தாக்குதல், சட்டவிரோத சிறைப்பிடிப்பு உள்ளிட்ட பிரிவுகளில் கடந்த ஜனவரி மாதம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து விளையாட்டுத்துறையை கூடுதல் பொறுப்பாக முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் தன்வசம் எடுத்துக்கொண்டார். கடந்த ஆண்டு பிப்ரவரி முதல் நவம்பர் மாதம் இடையே பாலியல் தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதாக அந்த வீராங்கனை கூறியிருந்தார். சண்டிகரில் உள்ள தனது வீட்டிற்கு அழைத்து அமைச்சர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக குறிப்பிட்டிருந்தார். யாரும் இல்லாத நேரத்தில் தனது காலில் கை வைத்து என்னை நீ சந்தோஷப்படுத்தினால் உன்னை நான் சந்தோஷப்படுத்துகிறேன் என கூறியதாக அந்த வீராங்கனை புகாரில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அந்த வீராங்கனையை சஸ்பெண்ட் செய்து ஹரியானா விளையாட்டுத்துறை இயக்குனர் yashendra singh உத்தரவிட்டுள்ளார். தான் அளித்த புகாரை திரும்ப பெறக்கோரி பெரிய அளவில் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் திரும்ப பெறாததால் தற்போது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்த வீராங்கனை குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 4 மாதங்களாக தனக்கு பணி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் இதுபோன்ற அழுத்தங்களுக்கு பணியப் போவதில்லை என அந்த வீராங்கனை தெரிவித்துள்ளார். பணம் தருகிறோம், வெளிநாட்டிற்கு சென்றுவிடு என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாக அந்த வீராங்கனை தெரிவித்துள்ளார்.